நமக. முருகாசரணம். அபிராமி அந்தாதி பாடல் 6. மந்திர சித்தி பெற சொல்ல வேண்டிய ஸ்லோகம். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே, மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பததியே. விளக்க உரை. செம்மையான திருமேனியுடைய அபிராமி தாயே, என்றும் என் தலைமேல் இருக்கக்கூடியது நின் அழகிய திருவடியே. என்றும் என் சிந்தையுள்ளே நிலை பெற்று இருக்கக்கூடியது உன் திருமந்திரமே. செந்தூர நிறமுடைய அழகிய தேவி, நான் இனி என்றும் கலந்திருப்பது நின்னையே மறவாது தொழுவதும் அடியார்களையே. நான் தினந்தோறும் பாராயணம் செய்து உன்னுடைய மேலான ஆகம நெறியையே. நன்றி.